வேளாங்கண்ணி திருவிழாவை முன்னிட்டு பேரளம் காரைக்கால் புதிய வழித்தடம் வழியாக வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயில்கள் இயக்க பரிந்துரை பண்ணியிருக்காங்க தெற்கு ரயில்வே. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to railnewsvlog. வண்டி எண் ஏழு ஆறு எட்டு ஜீரோ மூணு காரைக்கால் டு தஞ்சாவூர் டெமு ட்ரெயினை ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து செப்டம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற நாட்கள்ல திருச்சி வரைக்கும் வண்டி எண் ஜீரோ ஆறு எட்டு ஆறு ஒன்று தஞ்சாவூர் டு திருச்சிராப்பள்ளி ஸ்பெஷலா தஞ்சாவூர்ல நைட்டு ஒன்பது பத்துக்கு கிளம்பி பூதலூருக்கு ஒன்பது இருபத்தாறு, திருவெறும்பூருக்கு ஒன்பது நாற்பத்தி ரெண்டு, தஞ்சாவூருக்கு நைட்டு பத்து பத்துக்கு ரீச் ஆகுது. அதே ரேக்கை யூஸ் பண்ணி வண்டி எண் ஜீரோ ஆறு எட்டு ஆறு ஆறு திருச்சி டு வேளாங்கண்ணி சிறப்பு ரயிலா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதுல இருந்து செப்டம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் இயக்க பரிந்துரை பண்ணியிருக்காங்க. திருச்சியில நைட்டு பத்து ஐம்பதுக்கு கிளம்பி திருவெறும்பூர், பூதலூர், தஞ்சாவூர், நீடாமங்கலம், திருவாரூர், நாகப்பட்டினம் வழியா வேளாங்கண்ணிக்கு மறுநாள் காலையில் ரெண்டு முப்பதுக்கு ரீச் ஆகுற மாதிரி இந்த வண்டியை பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அடுத்து இதே ரேக்கை யூஸ் பண்ணி வண்டி எண் ஜீரோ ஆறு எட்டு ஆறு மூணு வேளாங்கண்ணி தஞ்சாவூர் ஸ்பெஷலா ஆகஸ்ட் முப்பதாம் தேதியிலிருந்து செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் வேளாங்கண்ணிலிருந்து அதிகாலை மூணு அஞ்சுக்கு கிளம்பி நாகப்பட்டினம், திருவாரூர், நீடாமங்கலம் வழியா தஞ்சாவூருக்கு காலையில அஞ்சு பதினஞ்சுக்கு ரீச் ஆகுற மாதிரி பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அடுத்ததா அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்டதுக்கு அப்புறம் பேரளம் காரைக்கால் வழியாக வேளாங்கண்ணிக்கு பல சிறப்பு ரயில்கள் இந்த வழித்தடத்துல இயங்க இருந்தாலும் பேரளம் காரைக்கால் இடைப்பட்ட பகுதியில எந்த ரயில் நிலையங்களுமே எந்த ரயில் நிலையங்களுக்கும் அந்த சிறப்பு ரயில்களுக்கான நிறுத்தம் வழங்கல. முதல் முறையா விழுப்புரத்துல இருந்து நாகப்பட்டினத்துக்கு மெமு சிறப்பு ரயிலா வண்டி எண் ஜீரோ ஆறு ஒன்னு மூணு மூணு மற்றும் ஜீரோ ஆறு ஒன்னு மூணு ஒன்னு திருநள்ளாறு ரயில் நிலையத்துல நிறுத்தத்துடன் இயங்க பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி விழுப்புரம் நாகப்பட்டினம் விழுப்புரம் இடையே ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது மற்றும் செப்டம்பர் எட்டு ஆகிய தேதிகள்ல விழுப்புரத்துல காலையில ஒன்பது பத்துக்கு புறப்பட்டு பண்ருட்டி, திருப்பாதிரிப்புலியூர், கடலூர் போர்ட், பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோயில், மயிலாடுதுறை, பேரளம், திருநள்ளாறு, காரைக்கால், நாகூர் வழியாக மதியம் ஒன்னு அஞ்சுக்கு நாகப்பட்டினம் ரீச் ஆகுது. மறுமார்க்கமா நாகப்பட்டினத்திலிருந்து மதியம் ஒன்னு இருபதுக்கு கிளம்பி விழுப்புரத்துக்கு ஈவினிங் அஞ்சு முப்பதுக்கு ரீச் ஆகுது. இந்த வண்டி நாகப்பட்டினம் வரைக்கும் இயங்குறதுனால இந்த வண்டிக்கு இணைப்பு ரயிலா வண்டி எண் ஜீரோ ஆறு எட்டு அஞ்சு எட்டு மற்றும் ஜீரோ ஆறு எட்டு அஞ்சு ஏழு வேளாங்கண்ணி நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி இடையே சிறப்பு டெமு ட்ரெயினா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது மற்றும் செப்டம்பர் எட்டு ஆகிய தேதிகளில் வேளாங்கண்ணில மதியம் பன்னெண்டு முப்பத்தஞ்சுக்கு கிளம்பி நாகப்பட்டினத்துக்கு பன்னெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு ரீச் ஆகுது. மறுமார்க்கமா நாகப்பட்டினத்துல இருந்து மதியம் ஒன்னு முப்பதுக்கு கிளம்பி வேளாங்கண்ணிக்கு ஒம்ப ஒன்னு ஐம்பதுக்கு ரீச் ஆகுது. அடுத்ததா வண்டி எண் ஏழு ஆறு எட்டு மூணு எட்டு வேளாங்கண்ணி நாகப்பட்டினம் டெமு ட்ரெயினை ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது மற்றும் செப்டம்பர் எட்டு ஆகிய தேதிகள்ல வண்டி எண் ஜீரோ ஆறு எட்டு ஆறு அஞ்சா நாகப்பட்டினத்துல இருந்து நைட்டு பத்து பத்துக்கு கிளம்பி திருவாரூர், கொரடாச்சேரி, நீடாமங்கலம், தஞ்சாவூர், பூதலூர், திருவெறும்பூர், மஞ்சத்திடல் வழியா திருச்சிக்கு மறுநாள் மிட் நைட்டு ஒன்று இருபதுக்கு ரீச் ஆகிற ரீச் ஆகுற டெமு சிறப்பு ரயிலா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. மறுமார்க்கமா வண்டி எண் ஏழு ஆறு எட்டு மூணு ஏழு நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி டெமு ட்ரெயினை ஆகஸ்ட் முப்பது மற்றும் செப்டம்பர் ஒம்பது ஆகிய தேதிகளில் வண்டி எண் ஜீரோ ஆறு எட்டு ஆறு நாலு திருச்சியிலிருந்து நள்ளிரவு ஒன்று ஒன்று நாற்பதுக்கு கிளம்பி நாகப்பட்டினத்துக்கு அதிகாலையில் நாலு பத்துக்கு ரீச் ஆகுற மாதிரி இந்த வண்டியை நீட்டிப்பு செய்ய பரிந்துரைச்சிருக்காங்க. இதனால ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது மற்றும் செப்டம்பர் எட்டு ஆகிய தேதிகளில் வண்டி எண் ஏழு ஆறு எட்டு ஒன்று எட்டு நாகப்பட்டினம் டு காரைக்கால் டெமு ட்ரெயினையும், ஆகஸ்ட் முப்பதாம் தேதி மற்றும் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வண்டி எண் ஏழு ஆறு எட்டு ஒன்று ஏழு காரைக்கால் டு நாகப்பட்டினம் டெமு ட்ரெயினையும் ரத்து செய்ய பரிந்துரை பண்ணியிருக்காங்க. மேலும் ரயில் பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.